Pandian Store சீரியல்ல இன்னைய எபிசோட்லயும் வழக்கம் போல நம்ம raaji, meena இவங்களோட கதையை தான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க யாருமே அவங்க கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க இல்லையா, அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அதே தாங்க இன்னைக்கும் கண்டென்ட்டா கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம raaji இருந்துக்கிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. அப்பவே நான் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்க கூடாது, அத்தை சொல்லவும் தான் நான் அந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன், இப்ப பாரு என்னால தானே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பிரச்சனை அப்படின்னு raaji பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. meena தான் எப்படியோ பேசி சமாதானப்படுத்துறாங்க. மறுநாள் காலையில வழக்கம் போல வெளியில உட்காந்துருக்கிறாங்க, அதாவது ஹாலில் உட்காந்துருக்கிறாங்க. அப்ப விஜயா வராங்க. நம்ம மீனாவும் ராஜியும் விஜயா கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. ஆனா எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ வெளியில தண்ணி வர்றதுக்காக பிடிக்கிறதுக்காக விஜயா போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து pandiyan வர, நம்ம raaji சும்மா இல்லாம நான் காஃபி கொடுக்குறேன் அப்படின்னு கொண்டு போய் pandiyan கிட்ட கொடுக்க, pandiyan கோவமா கத்த காஃபியை அதே இடத்துலயே ஊத்திடுறாப்புல நம்ம raaji. ஸோ நம்ம pandiyan எதுவுமே பேசவே இல்லை, வழக்கம் போல கத்து கத்துன்னு கத்திட்டு அங்கேருந்து போயிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம thangamayil என்னடானா ராஜிக்கும் மீனாவுக்கும் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நம்ம raaji கிட்டையும் meena கிட்டையும் நீங்கள் பேசியே ஆகணும் அப்படின்னு gomathi கிட்ட ஏதோ ஏதோ சொல்லி எப்படியோ கோமதியை சமாதானப்படுத்தி raaji meena கிட்ட பேச வச்சிடுறாங்க. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.